அன்பான நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். உலக மக்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை பெரும் மகிழ்ச்சியோடும் பேர் அன்போடும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இந்த 2026ஆம் வருஷத்தில் நோய் நொடி இல்லாமல் 100 ஆயுசோடு எல்லோருமே நல்லா வாழ்கிறதுக்கு இறைவன் அருள் புரியட்டும். இந்த 2026ஆம் வருடத்தினுடைய கூட்டுத்தொகையை பாருங்க, நம்பர் 1 தான் வரும். 2026 கூட்டினா நம்பர் 1. சூரியனுடைய ஆதிக்கத்தில் இந்த வருஷம் பிறக்குது. அப்போ சூரியன் எப்படி இந்த உலகுக்கெல்லாம் ஒளி கொடுத்து இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளையும் வாழ்வதற்கான வாழ்வாதாரத்தை கொடுக்கிறாரோ, அதே மாதிரி இந்த 2026ஆம் வருடம் கண்டிப்பாக கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியன் சித்த மருத்துவத்தை குறிக்கக்கூடியவர். இந்த 2026ஆம் வருஷத்தில் சித்த மருத்துவத்துறையில் அசுர வளர்ச்சி இருக்கும். சித்த மருத்துவத்தை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். என்னதான் ஆங்கில மருத்துவங்கள் இருந்தாலும் நம்மளுடைய சித்தர்கள் கண்டுபிடித்த இந்த மருத்துவம் அப்படிங்கிறது ஆதிகாலம் தொட்டு இருக்கக்கூடியது. இன்னைக்கு இயற்கைக்கு மாறுங்க, இயற்கை உரத்தை விவசாயத்துக்கு பயன்படுத்துங்க, இயற்கை உணவுகளை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிறது வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் யாராவது செவி கொடுத்து கேட்டு அதன் வழியில் போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் 100க்கு கண்டிப்பாக 70% பேர் அதில் இல்லை, 30% பேர் கண்டிப்பாக இருக்கின்றார்கள். ஆனால் இந்த வருஷம் 70% பேர் இந்த சித்த மருத்துவத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய அமைப்பில் வருவாங்க. இந்த மருத்துவத்தின் மீது அதிகமான நம்பிக்கை அவர்களுக்கு வரும். அப்போ இதில் இருக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளை அதிகமாக சாப்பிட்டு அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய அமைப்பில் இந்த 2026ஆம் வருஷம் இருக்கும். அது மட்டுமல்ல, ஆளுமை பொறுப்பு நிர்வாக திறனை குறிக்கக்கூடியது எதிலையுமே முதன்மையாக இருக்கக்கூடியது நம்பர் 1 தான். அப்போ சூரியன் அப்படிங்கிறது நிர்வாக திறமையை குறிக்கக்கூடியது. அப்போது அரசு துறையில் இருக்கக்கூடியவர்களும் அரசாங்க துறையில் இருக்கக்கூடியவர்களும் நிர்வாக பொறுப்பில் சரியாக இருப்பாங்க. இங்கே தவறான வழிநடத்தலுக்கு யாரும் உட்போக மாட்டாங்க. ஏன்னா இந்த எண் அப்படிங்கிறது கரெக்டான சரியான நிர்வாகத்தை கொடுக்கக்கூடிய எண். இங்கே தவறுதலான நிர்வாகம் அப்படிங்கிறது நடைபெறாது. யாராக இருந்தாலும் சரியாக இருப்பாங்க. ஒரு தனியார் துறையில் பொறுப்பில் இருக்கிற அதிகாரிகள் கூட கரெக்டாக இருப்பாங்க. அரசு துறையில் இருக்க பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் சரியாக இருப்பாங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் பொறுப்போடு செயல்பட்டு மக்களுக்கு சேவையாற்றுவார்கள். இதெல்லாம் இந்த வருஷம் நடக்கக்கூடிய பொதுவான விஷயங்கள். பதிவினுடைய தலைப்பு பாருங்க, நாளையிலிருந்து இந்த 6 ராசிக்காரவங்களை பிடிக்கவே முடியாதுன்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன்.
அதில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபம். ரிஷபத்தை யாராலையும் அசைக்க முடியாது. ரிஷபத்தை யாராலையும் அசைக்க முடியாது. ரிஷபம் நம்பர் 1 இடத்துல இருக்குது. முழுக்க முழுக்க சனி பகவான் தான் இந்த ரிஷபத்துக்கு பொறுப்பேற்று வந்து உங்களை விழவிடாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ 2026 ரிஷபராசி நம்பர் 1 இடத்துல ஒரு நல்ல பொசிஷனில் நல்ல பொருளாதாரத்தில் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தும் இல்லை. அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ரெண்டாவது இடத்துல இருக்குது. இந்த மிதுன ராசிக்கு எல்லா சூழ்நிலையிலையும் வாழ்க்கையில் பணம் பொருள் செல்வாக்கியம் அதிகரிக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். அதனால் மிதுன ராசிக்கு இந்த முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கலாம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரவங்க எப்படி காசு பார்த்துருவாங்க? இந்த 2026 உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான அமைப்பில் தான் இருக்கின்றது. இப்போ பணம் பொருள் செல்வாக்கியத்துக்கு பஞ்சமில்லாத இடத்துல கன்னிராசி இருக்குது அப்படிங்கிறத ஆணித்தனமாக சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் துளாராசி. துலாம் ராசி நண்பர்களுக்கு எல்லா சூழ்நிலையும் வெற்றி தான். நமக்கு நம்ம தான் ராஜா, நம்ம வச்சதான் சட்டம். அந்த மாதிரியான ஒரு பதவி பேர் புகழ் அந்தஸ்தோடு இருக்கக்கூடிய இடத்துல துலாம் ராசி இருக்குது. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசி 2026 உண்மையில் டபுள் ஜாக்பாட் அடிக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு பஞ்சம் இல்லை. மகர ராசிக்கு இந்த 2026 பிற்பகுதி அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையினுடைய உச்சத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். விழமாட்டோம், எழுந்து நிற்கக்கூடிய வருடம், பல விஷயங்களில் சாதிக்கக்கூடிய வருடம். உங்களுடைய சாதனைகள் 2026 பட்டியல் போட்டாலும் தீராது, அந்த அளவுக்கு இருக்கும். அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசி நண்பர்களுக்கு இந்த 2026 அப்படிங்கிறது ஒரு நல்ல வழித்தடத்தை உங்களுக்கு அமைச்சு கொடுத்து எல்லா விதத்திலையும் உங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய அமைப்பில் பணம், பொருள், செல்வாக்கியம், தொழில் மேன்மை எல்லா விதத்திலுமே முன்னோடியாக இருக்க வைக்கும். ஜென்ம சனி அப்படிங்கிறது வருத்தமே பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உங்கள் ராசியை குரு பார்க்க போகிறார். எப்போ பார்ப்பார்? ஜூன் மாதம் பார்த்துருவார். பட்ட கஷ்டங்களுக்கு பலன் பன்மடங்காக பெறக்கூடிய அமைப்பில் மீன ராசி இருக்குது. அப்போ மீன ராசிக்கு எல்லா விதத்திலையும் வெற்றி தான். அப்போ இந்த 6 ராசிக்காரவங்களுக்கும் இந்த 2026 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. இந்த 6 ராசிக்காரவங்களுக்கும் ஒரு முக்கியமாக ஒரு 5 விஷயங்களை பர்ஃபெக்டாக சொல்லிக்கிடுவோம். அது என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு இந்த வருஷம் முழுவதும் பணத்துக்கு பஞ்சம் வராது. எப்படினாலும் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு உங்களுக்கான கடன்களை எல்லாம் கட்டாயம் அடைச்சிருவீங்க. அதற்கான பண வரவு கிடைச்சே தீரும். உங்களுடைய சுய தொழில் அப்படிங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக போகும். கரெக்டாக பண்ணுவீங்க. தொழில் விஷயங்களில் இந்த வருஷம் நீங்கள் ஜெயிச்சு தான் காட்டுவீங்க. நல்லதொரு ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பில் இந்த வருஷம் இருக்கின்றது.
பல பேர் பேங்க் பேலன்ஸ் எப்படி உயர்த்துறது அப்படிங்கிற எண்ணத்திலேயே இருப்பாங்க. எப்படி பேங்கில் எப்போவுமே நமக்குன்னு எதிர்காலத்துக்கு பணம் ஒன்று சேமிப்பு இருந்துக்கிட்டே இருக்கணும், பணத்தை கரைச்சிடக்கூடாது, செலவழிச்சிடக்கூடாது, கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல சமாளிச்சுக்கலாம், ஆனால் பேங்கில் வந்து கண்டிப்பாக பணம் இருக்கணும். இந்த எண்ணம் உங்கள் 6 ராசிக்காரவங்களுக்கும் நிறைவேறும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது நமக்கு என்னையா கவலை? அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த 6 ராசிக்காரவங்களுக்கும் கடவுள் அருளால் நிச்சயமாக இருக்கிறது. இந்த 6 ராசிக்காரங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கோயில் குளத்துக்கு ஒரு நேர்த்திக்கடன் அப்படிங்கிறத வச்சிருந்தா கட்டாயம் போய் அந்த நேர்த்திக்கடனை நீங்கள் வந்து செலுத்திடுங்க. ஏன்னா இறைவன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கின்றார். நீங்கள் வேண்டின தெய்வம் உங்களை கைவிடலை, உங்களுக்கு கூடவே இருக்குது, உங்களை வழிநடத்தி சென்றுக்கிட்டு இருக்குது. அதனால் அது எல்லாமே பகவானுடைய அருளால் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ உங்களுடைய இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ எந்த தெய்வத்துக்கு நீங்கள் வேண்டுதல் வச்சிருந்தாலும் கண்டிப்பாக அதை போய் நிறைவேற்றுருங்க நண்பர்களே, இந்த 2026ஆம் வருஷத்தில். அதனால் நீங்கள் வந்து உடல் ஆரோக்கியம், மன வலிமை அப்படிங்கிறது நோய் நொடி உபாதைகள் இல்லாமல் சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பில் இந்த 2026 இருக்க போகின்றது நண்பர்களே. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.